சுவாமி, மக்களெல்லாம் ஏன் தலைப்பாகை கட்டி கொண்டு செல்கிறார்கள்?
இது தலைப்பாகை அல்ல, பாமர மக்களின் கிரீடம். எம்பெருமான் வைகுண்டசாமி பதினெட்டு சாதி ஜனங்களுக்கும் தந்த மரியாதை.
விளக்கமாக சொல்லுங்கள்.
கலிநீச மன்னன் எங்க பதினெட்டு ஜாதி மக்களின் தலையறுத்து தான் அரசாட்சி செஞ்சான். நாங்க நின்னா குத்தம், இருந்தா குத்தம், பேசினா குத்தம், மொத்தத்துல குற்ற பரம்பரையில வந்த மன்னன் எங்களை குத்தமா பார்த்தாயா. அப்ப எங்க பாவத்தை போக்க வைகுண்டசாமி மனுஷ ரூபத்துல இந்த தட்சிண பூமியில அவதரிச்சாரியா. மன்ன வரும்போது நாங்க இடுப்புல கட்டின துண்ட எங்க தலையில தைரியமா கட்ட வச்சு எங்களையும் தலை நிமிர்ந்து நடக்க வச்சாரியா.
வைகுண்ட சுவாமி மனிதர்களை கடவுளாக்கிய கடவுள். சுவாமி, அப்ப நானும் தலப்பா கட்டிக்கலாமா?
ஓ, தாராளமா. ஆஹா, இப்ப உங்களுக்கே ஒரு ஒளிவட்ட.